சிஷ்யர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பூஜை என்னன்னு கேட்டீங்கன்னா, காளி தேவியை வச்சு ஒரே நாள்ல எதிரியை அழிக்கக்கூடிய பூஜை, எதிரியை மாரணம் செய்யக்கூடிய பூஜை. இந்த பூஜை யாரெல்லாம் செய்வாங்கன்னா, பெரிய பெரிய நம்பூதிரிகள், பெரிய பெரிய நம்பூதிரிகள், அகோரிகள் செய்யக்கூடிய ஒரு ரகசிய பூஜை. இந்த பூஜையை வந்து யாராலையும் செய்ய முடியாது அவ்வளவு சீக்கிரம். இந்த பூஜையை யாராலையும் செய்ய முடியாது. காளி தேவியை உபாசனை எடுத்தவங்களால மட்டுமே இந்த பூஜையை செய்யறதுக்கான இது இருக்குது, பாக்கியம் இருக்குது. அந்த பூஜை எப்படி செய்யலாம் என்று சில சூட்சுமத்தை வெளிப்படையா சொல்லலாம், தெரிஞ்சுக்குங்க. காளி தேவிய பூமிக்கு மேல வந்து வரைஞ்சிக்கணும். நல்லா பாத்துங்க, பூமிக்கு மேல வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இதுக்கான காளி தேவி சக்கரம், உச்சிஷ்ட காளி இருக்கு பாத்தீங்களா, உச்சிஷ்ட காளி தேவி சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணிக்கணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு யாருக்கு யாருடைய மகனை யார அழிக்க போறீங்க, யாருடைய மகனை யார மாரணம் செய்ய போறீங்க, அந்த சக்கரத்துல எழுதிக்கிறீங்க. எழுதிக்கின்னு பிராண பிரதிஷ்டை பண்ணி அபிஷேகம் பண்ணி எட்டி மை தடவிக்கிறீங்க. எட்டி மைய தடவிக்கிறீங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னா, அஞ்சு எண்ணெய் வச்சு விளக்கு, 5 எண்ணெய் வச்சு விளக்கு, விளக்கு ஒன்று ஏற்றிட போறீங்க. விளக்கு ஒன்று ஏற்றிட்டு வாழை இலை, தலை வாழை இலை போட்டுட்டு கறிசோறு, சாராயம், அவுள் பொறி கடலை, ஆட்டு தலை, ஆட்டு குடல், ஆட்டு ஈரல், கோழி ஈரல், கோழி தலை, இதை எல்லாத்தையும் படையில வச்சிருங்க. புரியுதுங்களா? இது எல்லாத்தையும் படையில சாராயம், சுருட்டு, ஒரு பூசணிக்காய் கட் பண்ணி சிவப்பு தடவி வச்சிருக்கணும். ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி ரெண்டு சைடு கருவாடு, முக்கியமா கருவாடு, கருவாடு சுட்டு இருக்கணும், கருவாடு சுட்டு இருக்கணும். இது எல்லாத்தையும் படையலா வச்சிருங்க. என்ன யார யார என்ன பண்ண போறீங்களோ அந்த தகுதி அங்க வச்சுட்டு அதுக்கான போட்டோவை அதுக்கு மேல வச்சிடுறீங்க. வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரம், அது என்ன மந்திரம்னு ரகசியமா வாட்ஸ்அப்ல கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இது மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு பூஜை. இந்த பூஜை எல்லாம் பண்ணிட முடியாது, இந்த பூஜை எல்லாம் பண்ணிட முடியாது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பூஜை. 3 மணி நேரத்துல நீங்க பண்ண 3 மணி நேரத்துல இந்த பூஜை பண்ண 3 மணி நேரத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த எதிரி எப்படிலாம் துடி துடிக்கிறான்ட்டு உங்க கண் எதிர்க்கே நீங்க பார்க்கலாம். புரியுதுங்களா? இதுல சில சூட்சுமத்தை நான் மறைச்சிருக்கேன். இதெல்லாம் பயிற்சியில நான் சொல்லி தரணும் உங்களுக்கு நினைக்கிறேன். இதெல்லாம் பயிற்சியில உங்களுக்கு சொல்லி தரணும்னு நினைக்கிறேன்.
இது வந்து மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு பூஜை. நம்பூதிரிகள், அகோரிகள், காளி உபாசகர் மட்டுமே இதை செய்ய முடியும், மற்றவங்க இதை செய்ய முடியாது. அதனால சிஷ்யர்கள், இதுக்கு ரகசிய சக்கரம் ஒண்ணு இருக்குது, உச்சிஷ்ட காளி சக்கரம். இதுக்கு ஒரு ரகசிய மந்திரம் இருக்குது. படையில என்ன செய்யணும், இந்த சக்கரத்தை இந்த பூஜை பண்ணிட்டு இந்த சக்கரத்தை என்ன செய்யணுன்ற அளவுக்கு போன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு அந்த வழிமுறையை வந்து நான் சொல்றேன். சில விஷயத்தை இதுல மறைச்சிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.